மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 88. சூழ்ந்து கொள்ளுதல். ஆயத்து 1 முதல் 26 வரை. சூழ்ந்து கொள்வதின் ஹதீஸ் உமக்கு வந்ததா? அந்நாளில் சில முகங்கள் இழிவுபட்டிருக்கும். அவை செயல்பட்டவையும் அதிலேயே நிலைத்தவையும் ஆகும். கொழுந்து விட்டெரியும் நெருப்பில் அவை புகும். கொதிக்கும் ஊற்றிலிருந்து நீர் புகட்டப்படும். அவர்களுக்கு விஷச் செடிகளைத் தவிர வேறு உணவில்லை. அது அவர்களை செழிக்கவும் வைக்காது, அன்றியும் பசியையும் தணிக்காது. அந்நாளில் சில முகங்கள் செழுமையாக இருக்கும். தம் முயற்சி பற்றி திருப்தியுடன் இருக்கும். உன்னதமான ஸ்வர்க்கச் சோலையில் அதில் யாதொரு பயனற்ற சொல்லையும் அவை செவியுறுவதில்லை. அதில் ஓடிக்கொண்டிருக்கும் நீரூற்று உண்டு. அதில் உயர்ந்த ஆசனங்கள் உண்டு. குவளைகளும் வைக்கப்பட்டிருக்கும். மேலும் அணி அணியாக்கப்பட்டுள்ள திண்டுக்களும் விரிக்கப்பட்ட உயர்ந்த கம்பளங்களும் உண்டு. ஒட்டகத்தை அவர்கள் கவனிக்க வேண்டாமா? அது எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது? மேலும் வானத்தை, அது எவ்வாறு உயர்த்தப்பட்டிருக்கிறது? இன்னும் மலைகளையும், அவை எவ்வாறு நாடப்பட்டிருக்கின்றன? இன்னும் பூமி, அது எவ்வாறு விரிவாக்கப்பட்டிருக்கிறது? ஆகவே நீர் நல்லுபதேசம் செய்வீராக. நிச்சயமாக நீர் நல்லுபதேசம் செய்பவர்தாம். அவர்கள் மீது பொறுப்பு சாட்டப்பட்டவர் அல்லர். ஆயினும் எவன் புறக்கணித்து மேலும் நிராகரிக்கின்றானோ அவனை அல்லாஹ் மிக பெரும் வேதனையைக் கொண்டு வேதனைப்படுத்துவான். நிச்சயமாக நம்மிடமே அவர்களுடைய மீளுதல் இருக்கின்றது. பின்னர் நிச்சயமாக நம்மிடமே அவர்களை கேள்வி கணக்கு கேட்பதும் இருக்கின்றது. அத்தியாயம் 89. விடியற்காலை. ஆயத்து 1 முதல் 30 வரை.
விடியற்காலை மீது சத்தியமாக, 10 இரவுகளின் மீது சத்தியமாக, இரட்டையின் மீதும் ஒற்றையின் மீதும் சத்தியமாக, செல்கின்ற இரவின் மீதும் சத்தியமாக. இதில் அறிவுடையோருக்கு சத்தியம் இருக்கிறதல்லவா? உம்முடைய இறைவன் ஆது கூட்டத்தை என்ன செய்தான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? தூண்களையுடைய இரம் வாசிகள் அவர்கள் போன்ற ஒரு சமுதாயம் எந்த நாடுகளிலும் படைக்கப்படவில்லை. பள்ளத்தாக்குகளில் பாறைகளை குடைந்து அமைத்துக் கொண்ட சமூது கூட்டத்தையும், மேலும் பெரும் படைகளை கொண்ட ஃபிரௌனையும், அவர்களெல்லாம் நாடுகளில் வரம்பு மீறி நடந்தனர். அன்றியும் அவற்றில் குழப்பத்தை அதிகப்படுத்தினர். எனவே உம்முடைய இறைவன் அவர்கள் மீது வேதனையின் சாட்டையை எறிந்தான். நிச்சயமாக உம்முடைய இறைவன் கண்காணித்துக் கொண்டு இருக்கின்றான். ஆனால் இறைவன் மனிதனை கண்ணியப்படுத்தி பாக்கியமளித்து அவனை சோதிக்கும்போது அவன் என் இறைவன் என்னை கண்ணியப்படுத்தியுள்ளான் என்று கூறுகிறான். எனினும் அவனுடைய வசதிகளை குறைத்து அவனை சோதித்தாலோ அவன் என் இறைவன் என்னை சிறுமைப்படுத்திவிட்டான் என கூறுகிறான். அப்படியல்ல, நீங்கள் அனாதைகளை கண்ணியப்படுத்துவது இல்லை, ஏழைகளுக்கு உணவளிக்குமாறும் தூண்டுவதில்லை, இன்னும் பிறர் சொத்துக்களையும் தவறாக உண்டு வருகிறீர்கள், இன்னும் பொருளை அளவு கடந்த பிரியத்துடன் நேசிக்கின்றீர்கள். அப்படியல்ல, பூமி தூள் தூளாக தகர்க்கப்படும் போது உம்முடைய இறைவனும் வானவர்களும் அணி அணியாக வரும்போது, அந்நாளில் நரகம் முன் கொண்டு வரப்படும் போது அந்நாளில் மனிதன் உணர்வு பெறுவான். அந்த உணர்வால் அவனுக்கு என்ன பலன்? என் வாழ்க்கைக்காக நன்மையை நான் முற்படுத்தியிருக்க வேண்டுமே என்று அப்போது மனிதன் கூறுவான். ஆனால் அந்நாளின் வேதனையைப் போல் வேறு எவனும் வேதனை செய்ய மாட்டான். மேலும் அவன் கட்டுவது போல் வேறு எவரும் கட்டமாட்டான்.
சாந்தியடைந்த மனமே, உன்னுடைய இறைவன் பால் திருப்தியடைந்த நிலையிலும் அவன் உன்மீது திருப்தியடைந்த நிலையிலும் மீளுவாயாக. என் நல்லடியார்களுடன் சேர்ந்து கொள்வாயாக. மேலும் நீ என் சொர்க்கத்தில் பிரவேசிப்பாயாக. அத்தியாயம் 90. நகரம். ஆயத்து 1 முதல் 20 வரை. இந்நகரத்தின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன். நீர் இந்நகரத்தில் தங்கியிருக்கும் நிலையில் பெற்றோர் மீதும் சந்ததியின் மீதும் சத்தியமாக. திடமாக நாம் மனிதனை கஷ்டத்தில் படைத்தோம். ஒருவரும் தன்மீது சக்தி பெறவே மாட்டார் என்று அவன் எண்ணிக்கொள்கின்றானா? ஏராளமான பொருளை நான் அளித்தேன் என்று அவன் கூறுகின்றான். தன்னை ஒருவரும் பார்க்கவில்லை என்று அவன் எண்ணுகின்றானா? அவனுக்கு நாம் 2 கண்களை ஆக்கவில்லையா? மேலும் ஒரு நாவையும் 2 உதடுகளையும், அன்றியும் 2 பாதைகளை நாம் அவனுக்கு காண்பித்தோம். ஆயினும் அவன் அகபாவை கடக்கவில்லை. அகபா என்ன என்பதை உமக்கு எது அறிவிக்கும்? ஓர் அடிமையை விடுவித்தல் அல்லது பசித்திருக்கும் நாளில் உணவளித்தலாகும். உறவினனான ஓர் அனாதைக்கோ அல்லது பசியின் கொடுமையில் வாழும் ஏழைக்கோ நம்பிக்கை கொண்டும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசித்தும் இறைவனின் அருளை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசித்தும் வந்தவர்களில் இருப்பதுவும் ஆகும். இத்தகையவர்தாம் வலப்புறத்தில் இருப்பவர்கள். ஆனால் எவர்கள் நம் அத்தாட்சிகளை நிராகரிக்கின்றார்களோ இத்தகையோர்தாம் இடப்புறத்தை சார்ந்தோர். அவர்கள் மீது மூடப்பட்ட நெருப்பு இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.